வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு தரிசனத்துக்கு ஆகக்கூடிய நேரம், நேற்றுக்கு எத்தனை பேர் தரிசனம் பார்த்துருக்காங்க, அது கூடவே தினமுமே இலவசமாக வழங்கக்கூடிய SSD டோக்கனில் 1லேருந்து 2 மணி நேரத்துக்குள்ளே தரிசனம் பார்க்கறது எப்படி அப்படின்ற தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நேற்றுக்கு டிசம்பர் 6ஆம் தேதி தரிசனம் பார்த்தவங்களோட எண்ணிக்கை என்னன்னு பார்த்தோம்னா 75,782 பேர். எத்தனை கம்பார்ட்மெண்ட்டில் பக்தர்கள் வெயிட் பண்ணாங்கன்னு பார்த்தோம்னா 2 கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு தரிசன டிக்கெட்டுமே இல்லாமல் தரிசனத்துக்காக ஆகக்கூடிய நேரம் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக 8 மணி நேரம். இந்த வாரத்திலேயே அதிகப்படியான க்ரௌட் பார்த்தோம்னா 6ஆம் தேதி தான் 75,782 பேர் பார்த்துருக்காங்க. மீதி நாள் எல்லாமே க்ரௌட் ஆவரேஜாக தான் இருந்திருக்கு. குறைந்தபட்சம்னு பார்த்தோம்னா 5ஆம் தேதி 46,957 பேர் தான் பார்த்துருக்காங்க. எப்போதுமே வார இறுதி நாட்களில் கொஞ்சம் கூட்டம் அதிகரிக்கிறது வழக்கம்தான். அதனால தரிசனம் போகணும்னு நினைக்கிறவங்க வீக் டேஸில் பிளான் பண்ணுறது கொஞ்சம் நல்லது. இன்னைக்கு டிசம்பர் 7ஆம் தேதி SSD Token பார்த்தோம்னா காலையிலேயே தீர்ந்துடுச்சு. ஸ்ரீவாரி மெட்டில் தினமும் 3000 டோக்கன்கள் வழங்குறாங்க. இன்றைக்குமே 3000 டோக்கன் வழங்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது திருச்சானூரில் பிரம்மோற்சவம் நிறைவடைஞ்சிடுச்சு. அடுத்ததாக இருக்கக்கூடிய பிக் ஈவெண்ட்டுன்னு பார்த்தோம்னா வைகுண்ட துவார தரிசனம் தான். இந்த வைகுண்ட துவார தரிசனம் ஜனவரி 10லேருந்து 19ஆம் தேதி வரைக்கும் நடக்கிருக்கு. இதற்கான தரிசன டிக்கெட்லாம் இன்னும் ஓப்பன் ஆகலை. வரக்கூடிய வாரங்களில் இதுக்கான அப்டேட் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. துவார தரிசனம் பற்றின எதனா தகவல் கிடைச்சிதுன்னா நம்மளோட சேனலில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தோம்னா, தினம்தோறும் இலவசமாக வழங்கக்கூடிய SSD டோக்கனில் நம்மளால் 1லேருந்து 2 மணி நேரத்துக்குள்ளே சாமி தரிசனம் பார்க்கறது எப்படின்ற டிப்ஸை நம்ம பார்க்கலாம். SSD Token பார்த்தோம்னா தினமுமே அதிகாலையில் திருப்பதி பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசத்துலேயும், ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய விஷ்ணு நிவாசத்துலேயும், அலிப்பிரி நடப்பாத வழியில் இருக்கக்கூடிய பூதேவி காம்ப்ளெக்ஸ்லையும் அதிகாலை 2 மணிக்கு டோக்கன்கள் வழங்குறாங்க. ஆதார் கார்டு கொண்டு இந்த டோக்கனை நம்ம வாங்கிக்கலாம். SSD Token வாங்குறதுக்கு ஃபேமிலியில் ஒருத்தர் போயிட்டு இன்னொருத்தருக்கெல்லாம் வாங்க முடியாது. யார் யார் தரிசனம் பார்க்கணுமோ அத்தனை பேருமே க்யூ லைனில் நின்று அவங்களுக்கான டோக்கனை வாங்கிக்கணும். ஏன்னா டோக்கன் வழங்குற இடத்துல அவங்கள ஃபோட்டோ எடுப்பாங்க. 12 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு டோக்கன் தேவை கிடையாது. தினந்தோறும் இந்த SSD Token பார்த்தோம்னா அதிகாலை 2 மணிக்கு வழங்குவாங்க. ஆனால் க்யூ லைன் பார்த்தோம்னா நைட் 11 மணிக்கெல்லாம் நிப்பாட்ட ஆரம்பிச்சிருவாங்க. SSD Token மூலமாக தரிசனம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக போய் க்யூ லைனில் ஜாயின் பண்ணிக்கிட்டா கண்டிப்பாக நம்மளால் SSD Token வாங்க முடியும். இந்த SSD Token பார்த்தோம்னா அன்றே தரிசனம் பார்க்கறதுக்கான டோக்கனும் மறுநாள் அதிகாலைக்கான டோக்கனும் வழங்குவாங்க. மோஸ்ட்லி SSD Token பார்த்தோம்னா அதிகாலையிலேயே காலி ஆகிடும். ஆனால் சில சமயங்களில் மத்தியானம் வரைக்குமோ இல்லை மாலை வரைக்குமோ இருக்கும். அது பக்தர்களோட எண்ணிக்கையை பொறுத்தது. இந்த SSD Token பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் பேசிஸில் வழங்குறாங்க. SSD Token வியாழக்கிழமை அன்னைக்கு மட்டும் குறைவான எண்ணிக்கையில் தான் கொடுப்பாங்க. ஏன்னா வியாழக்கிழமை மட்டும் அன்னைக்கான டோக்கன் மட்டும்தான் கொடுப்பாங்க.
மறுநாள் வெள்ளிக்கிழமை அதிகாலை டோக்கன் கொடுக்க மாட்டாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் பெருமாளுக்கு அபிஷேகம் இருக்கிறதுனால. அதனால் வியாழக்கிழமை தரிசனத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு நள்ளிரவே SSD Token வாங்குறதுக்கு கியூ லைனில் ஜாயின் பண்ணிவிடுங்க. பொதுவாக SSD டோக்கனில் தரிசனம் பார்க்கறதுக்கு 2லேருந்து 5 மணி நேரம் ஆகும். இது கொஞ்சம் கூடவும் செய்யும் குறையவும் செய்யும், அது பக்தர்களோட எண்ணிக்கையை பொறுத்தது. ஆனால் இதை காட்டிலும் குறைவான நேரத்தில் நம்ம தரிசனம் செய்யணும்னா, அதாவது 1லேருந்து 2 மணி நேரத்துக்குள்ளே தரிசனம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அதிகாலை தரிசனத்துக்கான ஸ்லாட்டை வாங்கிட்டோம்னா ரொம்ப விரைவாகவே சாமி தரிசனம் பார்த்துடலாம். எப்போவுமே அதிகாலை தரிசனத்துக்கு போகிறவங்க 1லேருந்து 2 மணி நேரத்துக்குள்ளே சாமி தரிசனம் பார்க்கறது சாத்தியம். ஃபர்ஸ்டெல்லாம் SSD Token slot டைம்லாம் செக் பண்ண மாட்டாங்க. அதாவது நைட்டுக்கான ஸ்லாட் டைம் வச்சுக்கிட்டு நான்லாம் காலையிலே சாமி தரிசனம் பார்த்துருக்கேன். எந்த ஒரு கம்பார்ட்மெண்ட்லேயும் வெயிட் பண்ணாமல் டேரெக்டாக க்யூ லைனில் அனுப்பி 1லேருந்து 2 மணி நேரத்துக்குள்ளே சாமி தரிசனம் பார்த்துருக்கேன். இப்போ ரீசெண்ட் டைமில் SSD டோக்கனில் போகும்போது டைம்லாம் செக் பண்ணி தான் அனுப்புனாங்க. ஸோ சாமி தரிசனம் சீக்கிரம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு அதிகாலை தரிசன டோக்கன் வாங்கிக்கோங்க. ஆனால் நம்ம கேட்குற டைம் ஸ்லாட்டில் அவங்க கொடுக்க மாட்டாங்க. நம்ம எப்படி என்ன டைம் ஸ்லாட் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா டிடிடியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் நம்ம செக் பண்ணிக்கலாம். எவ்வளோ டோக்கன் இருக்குது, எவ்வளோ டோக்கன் போய்கிட்டு இருக்குது, என்ன டைமுக்கான ஸ்லாட் போய்கிட்டு இருக்குது அப்படின்றத நம்ம வெப்சைட்டில் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் திருப்பதி ரீச் ஆகும்போது SSD Token available இருந்ததுன்னா பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசத்துலேயும் ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய விஷ்ணு நிவாசத்துலேயும் உடனே போய் கியூ லைனில் ஜாயின் பண்ணி SSD Token வாங்கிக்கோங்க. மேலும் திருமலை பற்றி தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா TIRUMALA TEMPLE NEWS சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.